குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
வேலூர் காட்பாடியைச் சேர்ந்த 19 வயது மாணவி நர்சிங் படிக்கிறார். குடியாத்தம் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு 2 மாதம் பயிற்சிக்காக சென்றுள்ளார். இதே ஹாஸ்பிட்டலில் பாபு என்பவர் ஆர்த்தோ டாக்டராக பணியாற்றி வருகிறார். நேற்று Hospital அறையில் தனியாக இருந்த நர்சிங் மாணவியிடம் டாக்டர் பாபு பாலியல் சீண்டல் செய்துள்ளார். அதிர்ச்சியடைந்த மாணவி கூச்சலிட்டவாறே அங்கிருந்து ஓடினார். சக மாணவிகள் நர்சுகளிடம் நடந்ததை சொல்லி அழுதுள்ளார். மாணவியின் பெற்றோருக்கு தகவல் சொல்லப்பட்டது. அவர்கள் குடியாத்தம் போலீசில் புகார் கொடுத்தனர். குடியாத்தம் இன்ஸ்பெக்டர் பார்த்தசாரதி ஹாஸ்பிட்டலில் விசாரித்தார். போலீஸ் விசாரணைக்கு வரும் முன்பாகவே பாபு தலைமறைவாகிவிட்டார். டாக்டர் பாபு மீது 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடக்கிறது.